ஏங்க, சரியில்லாத ஒரு ஓட்டர் லிஸ்ட்டு, அதை சரி பண்ணணும்னு சொன்னால் அதையும் ஒத்துக்க மாட்டேன்றீங்க. உங்களுக்கு என்னதாங்க வேணும்? எங்களுக்கு பதவி வேணும், அதை சொல்லிட்டு போயிருங்களேன். இப்போ நான் கேட்குறேன், அந்த இருபத்தி ரெண்டு படம் அப்படின்னு சொன்னாங்க, கடைசியில் பார்த்தா அது வந்து அந்த மாடல்னு யாரோ ஒன்று சொல்கிறாங்களே, அவங்க வந்து இப்போ நான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன்னு இருக்காங்க. அண்ட் அதுவே டுபாகூர் அப்படின்ட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. உடனடியாக எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க. அந்த அந்த மாதிரி ஆள் இருக்காங்க. ஒரு வீட்டில் வந்து ஐம்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி, பல வருஷங்களாக கிட்டத்தட்ட எண்பது நூறு வருஷமாக அந்த வீட்டில் அவங்க இருக்காங்களாம். அவங்க மொத்தம் எட்டு ஒம்பது பேரும் அண்ணன் தம்பி தாத்தா. அதுக்கப்புறம் இன்னொரு வீடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாக், இரநூறு வீடுகள் இருக்கிறது. அதான் அறுநூத்தம்பது ஓட்டு இருக்குது ஒரே நம்பரில் அப்படின்னு. அது இரநூறு குடியிருப்பு இருக்குதான், எல்லாத்துக்கும் ஒரே வீடு தான், ஒரே நம்பர் தான் கொடுத்துருக்காங்களா. அது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் கொடுத்தாங்களாம். அதையும் அவங்க சொல்றாங்க, இத்தனை பேர் இருக்காங்க, இங்க ஒரு ஸ்கூலே இருக்குதுங்க அப்படின்றாங்க. இது கூட வெரிஃபை பண்ணாம, அதாவது ராகுல் காந்தி மற்றவங்களை ஏமாத்துறாருன்னு நான் சொல்ல மாட்டேன், அவரை யாரோ ஏமாத்தி நிற்கிறாங்க. கர்நாடகால கூட்டின்னு போய் ஏமாத்தினாங்க, இப்போ இங்க ஹரியானால கூட்டின்னு வந்து ஏமாத்தி நிற்கிறாங்க. பாவம் போற இடத்துல எல்லாம் ஏமாந்து நிற்கிறாரு அவரு. அவரை ஏமாளின்னு சொல்றதை விட்டுட்டு ஏங்க நீங்க இது மாதிரி பண்ணுங்க, தான் ஏமாந்தோன்னு கூட அவருக்கு தெரியல. அதாவது இந்த சித்தார்த்தரை வந்து அந்த மூப்பு பிணி மரணம் இது எதுவும் தெரியாம பொத்தி பொத்தி வளர்த்தாங்களாம். அந்த மாதிரி இவர் பாட்டுக்கு ஏதாவது வந்து பேசிட்டு போயிடுறாருங்க. அது என்ன ரியாக்ஷன் வருது, மீடியால என்ன அதை போட்டு கழுவி ஊத்துறாங்க அப்படின்றதெல்லாம் அவர்கிட்ட யாரும் காமிக்க மாட்டேங்கிறாங்க போல இருக்குது. இந்த பக்கம் ஜெயராம் ரமேஷ், அந்த பக்கம் பவன் கேரா, இவங்களே உக்காந்துக்கின்னு ஆரம்பமே அது ரெடி இப்படியே பாட்டு பாடின்னு இருக்கிறாங்க போல இருக்குது. அதனால நாட்டுல என்ன நடக்குது, நம்ம ஹைட்ரஜன் பாம்னு சொல்லிட்டு போறோமே, கட்சியில் அது ஹைட்ரஜன் சல்பைடு ஆகி போச்சே, நாறுதே அப்படின்றத பத்திலாம் அவருக்கு தெரியவே மாட்டுது. இவங்க இப்படியே மூடி மூடி வச்சிருக்காங்க. அதனாலதான் ஒவ்வொரு ஊர்லயும் யாரோ ஒருத்தர் ஏமாத்தின்னு இருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சரி மகாராஷ்டிரா போகலாம், இல்ல ஊபி போகலாம்.